வணக்கம், நான் உங்கள் Ramanan astrologer, P Y K yoga and அஸ்ட்ராலஜிலேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த கார்த்திகை மாதத்துக்குரிய பலன்களை நம்ம வந்து பார்ப்போம். கார்த்திகை மாதம் வந்து நமக்கு வந்து நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் பதினைந்து வரைக்கும் இருக்குது. அதனுடைய ப பொது பலன்களை நம்ம வந்து எல்லா ராசிக்கும் பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாக கிரக அட்டவணை வந்து எப்படி இருக்குதுனாக்கா, நமக்கு வந்து ரிஷபத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார். அவர் வந்து டிசம்பர் மூணாம் தேதி வந்து வக்கரமாகிறார். கன்னியில வந்து கேது பகவான் இருக்கார். அதே மாதிரி கார்த்திகை மாசங்கிறதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துல இருக்கார். ஆஹ் புதன் வந்து வக்கரமாக ஆகிறார் டிசம்பர் நாலாம் தேதி ஆஹ் விருச்சிகத்திலேயே. சுக்கிரன் வந்து தனுசுல இருக்கார். தனுசுல இருந்து அவர் வந்து மகரத்துக்கு போறார் டிசம்பர் ரெண்டாம் தேதி. சனீஸ்வரர் வந்து கும்பத்துல இருக்கார். ஆஹ் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். இதுதான் கிரக அட்டவணை. கார்த்திகை மாசத்துக்குரிய மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் எல்லா ராசிக்கும். இப்போ வந்து கன்னியா ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? கன்னியா ராசி அப்படின்னு சொல்லும்போது உத்தரம் மூன்று பாதங்கள் மற்றும் நமக்கு வந்து ஹஸ்தம், அதே மாதிரி சித்திரை இரண்டு பாதங்கள் கொண்டது கன்னியா ராசி. புதனுடைய வீடு இங்க வந்து ஆல்ரெடி வந்து கேது பகவான் இருக்கார். உங்களுக்கு பன்னெண்டு கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் புதனோடு சேர்ந்து உங்கள் ராசியாதிபதியோடு சேர்ந்து இருக்கார். உங்க ராசியாதிபதியான புதன் வந்து வக்கரமாக இருக்கார் மூன்றாம் இடத்துல. இதே மாதிரி அவர் வந்து டிசம்பர் மூணாம் தேதிக்கு மேல அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். நான்காம் இடத்தில் உங்களுக்கு தனாதிபதியான சுக்கிரனும் உங்களுக்கு ஒன்பது கூடிய பாக்யாதிபதியான சுக்கிரனும் நான்காம் இடத்தில் இருக்கார். அவர் வந்து டிசம்பர் மூணாம் தேதி வாக்கில் ஐந்தாம் இடத்துக்கு போறார், அதாவது மகரத்துக்கு போகிறார். உங்களுடைய ஆறாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வந்து ஸ்ட்ராங்கா வக்கர நிவர்த்தி ஆகி இருக்கார். உங்களுக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார். உங்களுடைய ஒன்பதாம் இடத்தில் உங்களுக்கு பாதகாதிபதியான குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கார். உங்களுக்கு எட்டுக்குடிய மூன்று எட்டுக்குடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கார். அவர் வந்து வக்கரமாகிறார் டிசம்பர் மூணாம் தேதி வாக்குல. இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியாதிபதி வக்கரமாக இருக்கார் மூன்றாம் இடத்தில். அதே மாதிரி வீடு கொடுத்த அஹ் செவ்வாயும் வந்து வக்கரமாக போகிறார் டிசம்பர் மூணாம் தேதி. ஆனா இதுல வந்து ஒரு காம்பினேஷன் என்னதுன்னா, உங்களுடைய ராசியாதிபதி மூன்றாம் இடத்தில் வக்கரமாக இருந்தால் கம்யூனிகேஷனல் கேப், கம்யூனிகேஷனல் இஷ்யூஸ், நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, அவங்க வேற ஏதாவது புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இந்த காலகட்டத்துல இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்னதுனாக்கா, கரெக்டா செவ்வாய் வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ அந்த கேப்பை வந்து இந்த ஒரு விஷயம் வந்து ஃபில்ஃபில் பண்ணிடும். அதனால நீங்க கம்யூனிகேட் பண்றீங்க, ஏதாவது லாங் டிஸ்டன்ஸ் ஃபாரின்ல இருக்கிறவங்க கூட எல்லாம் கம்யூனிகேட் பண்றீங்கன்னாக்கா கொஞ்சம் ஜாகிரதையாகவே கம்யூனிகேட் பண்ணணும். நீங்க என்ன சொல்ல வரேங்கிறத வந்து ரொம்ப கிளியரா சொல்லுங்க. ஏன்னா அதை பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவானும் வக்கரமாக இருந்து பார்க்கிறார். அதுக்கும் மேல உங்க ராசியிலையும் ஒரு வக்கரமான கிரகமான கேது இருக்கிறது. ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்கார். ஸோ நீங்க கம்யூனிகேட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து சரியாக போய் சேர வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நீங்க என்ன சொல்ல வரீங்க, அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் கேப் வந்ததுன்னா பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது கிச்சன், உங்களுக்கு வேணுங்கிற இமீடியட் சப்போர்ட் சிஸ்டம், உங்களுடைய வீட்டு சமையல் அறை, இந்த விஷயங்கள்லாம் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன விஷயங்களை வந்து சரிபார்க்க வேண்டிய ஒரு சூழல் நமக்கு வந்து அமையலாம். அதை வந்து நம்ம வந்து சரிபார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றி அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நமக்கு வந்து இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கூடிய சுக்கிரன் வந்து குரு வீட்டில் நான்காம் இடத்தில் பாதகாதிபதியினுடைய வீட்டில் இருக்கிறார். அவர் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போக போறார் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்பெகுலேட்டிவ் கெயின் நமக்கு இந்த காலகட்டத்துல வந்து நீங்க ஏதாவது ஷேர் மார்க்கெட்லயோ இதுலயோ அதுலயோ ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா, ஸ்பெகுலேட் பண்ணீங்கன்னாக்கா ஒரு லாபம் கிடைப்பதற்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு. ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த அஞ்சு குடையவர் நன்றாக உச்சமாக அவருடைய ஸ்தானத்திலேயே கும்பத்துல இருக்கிறதுனால நமக்கு அந்த ஒரு யோகம் வந்து நமக்கு இந்த காலகட்டத்துல இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கியத்தை நீங்க வந்து ஜாகிரதையா பாத்துக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஃபாரின் டிராவல் ஏதாவது நீங்க வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி, கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. அது வந்து மேபி உங்களுக்கு வந்து பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறமா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஃபுல் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமாக உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் ஸ்மூத்தா இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு எட்டு கூடியவர் பதினோராம் இடத்துல இருந்து அவரும் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் டிசம்பர் மூணுக்கு அப்புறம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆஹ் எட்டாம் அதிபதி பதினொன்னில் இருக்கும் பொழுது நீங்க வந்து வீட்டுல இருக்கிற மூத்தவர்களுடைய ஆரோக்கியத்தை நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள்ல வந்து ஒரு குறைவு வரும், இல்ல தள்ளி போடப்படும். இந்த காலகட்டத்துல நமக்கு வந்து ஒரு லாபம் கிடைச்சிரும், இந்த பேமெண்ட் வந்துடும் அப்படின்னு நினைப்போம். அது கிடைக்காது, கொஞ்சம் தள்ளி போகும். மேபி ஒரு மாசம் தள்ளி வரும், ரெண்டு மாசம் தள்ளி வரும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பும் இருக்கு. அதனால உங்களோட சேவிங்ஸை வந்து நீங்க வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. எதையும் வந்து டமால் டிமால் ஸ்பெண்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஒரு பேக்கப்புக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து எப்பவுமே வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாமே நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.